வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. பேருந்தில் வங்கி அட்டை சேவை இன்று முதல் அமலுக்கு. லெபனான் தலைநகர் மீது இஸ்ரேல் சரமாரி தாக்குதல். இனி விரிவான செய்திகள். உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை ஆகியன இணைந்து இந்த போக்குவரத்து திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளனர். கண்டி கடுகண்ணாவ பகுதியில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையினால் தடங்கல்களை எதிர்கொண்டுள்ள உயர்தர பரீட்சார்த்திகள் உரிய மாற்று வீதிகள் ஊடாக தமது பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்காக இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு திடீர் வெள்ளப்பெருக்கு போன்ற அனர்த்த சந்தர்ப்பங்களில் பரீட்சார்த்திகள் தமது பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல தேவையான வசதிகளை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் ஊடாக வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை நடைபெறும் நாட்களில் மேற்குறிப்பிட்டவாறு மாற்று போக்குவரத்து வசதிகளை கூட பெற்றுக்கொள்ள முடியாத பரீட்சார்த்திகள் யாரேனும் இருப்பின் அருகில் உள்ள வலயக்கல்வி அலுவலகத்தை அல்லது கீழே குறிப்பிட்டுள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இந்த சீரற்ற வானிலை நிலவும் காலப்பகுதியில் பரீட்சை நிலையங்களுக்கு முன்னதாகவே வருகை தர திட்டமிடுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அவசர அழைப்பு எண் நூற்றி பதினேழு, இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உடனடி அழைப்பு எண் பத்தொன்பது பதினொன்று. பேருந்து பயண கட்டணத்தை வங்கி அட்டைகள் ஊடாக செலுத்தும் முறைமை இன்று முதல் அமுல்படுத்தப்பட உள்ளது. கொழும்பு புறநகர் பகுதியான கொட்டாவ மாகும்புர பல்வகை போக்குவரத்து மையத்தில் இந்த திட்டம் இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்படவுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி ஒரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். மூத்த கிஸ்புல்லா படை தலைவரான அலி தப்பாயை குறிவைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அத்தோடு கிஸ்புல்லா படை மீண்டும் ஆயுதங்களை ஏந்தக்கூடாது மற்றும் அந்த படை மீண்டும் கட்டியெழுப்பக்கூடாது என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஏற்படும் எந்தவொரு அச்சுறுத்தலையும் தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் தொடரும் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலுக்கு லெபனான் ஜனாதிபதி கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.